வணக்கம் நண்பர்களே. செம்பருத்தி நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதே மாதிரி செம்பருத்தி சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பருத்தி செடியை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ. செம்பருத்தியை வந்து இங்கிலீஷில் வந்து ரெட் காட்டன் ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் மரப்பருத்தி, செம்பருத்தின்னு பல பேர்கள் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த சிவப்பு நிற பூக்களை தான் நாட்டு செம்பருத்தி அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலி இது வந்து செவ்வரத்தை, அரத்தைனா அரக்குன்னு ஒரு பொருள் இருக்குது. அரக்கு நிறத்தில் நல்லா சிவப்பும் அரக்கும் கலந்த நிறத்தில் இருக்கிறனால தான் இதை வந்து செவ்வரத்தைன்னு சொல்கிறது. அது நாள்பட வந்து வழக்கு பேச்சில் வந்து செம்பருத்தின்னு மாறிடுச்சு. செம்பருத்தி தனியாக இருக்குது. இந்த செம்பருத்தி பூக்களை வந்து நம்ம பூஜைக்கு பயன்படுத்துவோம். அதீத மருத்துவத்தன்மை கொண்டது. இந்த பூக்களை டீ போடலாம். இந்த இலைகள் அரைச்சி ஹேர் பேக் போடும்போது ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக நல்லா கருகருன்னு கூந்தல் வளர்ச்சியை தூண்டக்கூடிய சக்தி உள்ளது. அதுக்கப்புறம் வந்து குளியல் பொடி இதிலெல்லாம் வந்து இந்த இலைகளையும் பூக்களையும் பயன்படுத்துவோம். டீ போட்டு குடிக்கும்போது ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க இந்த சிவப்பு நிற செவ்வரத்தை பூக்கள். பூஜையில் பயன்படுத்தலாம். அம்மனுக்கு, அதுக்கப்புறம் விநாயகருக்கெல்லாம் பிடித்த பூ இந்த செவ்வரத்தை மலர். இந்த மாதிரி நிறைய நன்மைகள் கொண்டது இந்த செவ்வரத்தை அல்லது செம்பரத்தை பூ. ஒரிஜினல் செம்பருத்தி பூ இந்த மாதிரி தான் இருக்கும். சிவப்பு நிற பருத்தி பூக்கள். இந்த செம்பருத்தி வந்து நார்மல் செம்பருத்தி வந்து குட்டையா ஒரு செடி மாதிரி வளரக்கூடியது. இது வந்து நல்லா உயரமா கிட்டத்தட்ட 10 அடிக்கு மேலே வளர்ந்துருக்குது. அதனால தான் இதை வந்து மரப்பருத்தி அப்படின்னு சொல்றாங்க. நல்லா உயரமா வளர்ந்துருக்குது பாருங்க. நிறைய பூக்கள் வச்சிருக்குது. அந்த பூக்கள் வந்து உதிர்ந்த பிறகு அதுக்குள்ள வந்து ஒரு குட்டிய காய் மாதிரி வருது. அது நல்லா பெருசாகி இந்த தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி காய்கள் வரும். இந்த காய்கள்ல இருந்து இந்த காய்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து நல்ல ஒரு ஷேப்பு, ப்ரௌன் ஷேப்புக்கு வந்த பிறகு அந்த காய் வந்து காஞ்சி வெடிச்சு அதுக்குள்ள இருந்து தான் பஞ்சு வருது. அந்த பூக்கள் உதிர்ந்து இந்த மாதிரி ஒரு பம்பர ஷேப்புக்கு இந்த காய்கள் பெருசாக வந்த பிறகு தான் அந்த பூ அந்த பம்பர ஷேப்பில் மாதிரி வெடிச்சு இந்த மாதிரி 3 பிரிவாக இருக்குது. சிலதுல 4 இதும் இருக்குது. அதை உள்ள பிரித்து பார்த்தோம்னா அந்த ஒவ்வொரு இதுக்குள்ளேயுமே வந்து குட்டி குட்டியாக விதைகள் இருக்குது. அதை எடுத்து தனியாக பிரித்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி 3 பிரிவாக இருந்தது. அதுக்குள்ளேயுமே குட்டி குட்டி விதைகள் இருக்குது. இந்த பஞ்செல்லாம் நல்லா பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த குட்டி குட்டி விதைகளை வந்து மறுபடி காய வச்சு போட்டோம்னா மறுபடி புது செடிகள் வந்து அதுலேருந்து உருவாக்கிக்கலாம். இதுலேருந்து தான் பருத்தி கொட்டைகள், இந்த தனியாக குட்டியூண்டு விதை வந்து பிரித்து காமிச்சிருக்கேன் பாருங்க. இந்த செம்பருத்தின்னு சொல்லக்கூடிய மரப்பருத்தி ரகம் வந்து இப்போ அழிஞ்சு வர்ற இனங்கள்ல இதுவும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. இந்த விதைகள் வந்து எனக்கு வேடிக்கை பார்க்கலாம் யூடியூப் சேனல்லேருந்து சிஸ்டர் வந்து ஃப்ரீயாக தான் எனக்கு அனுப்பி விட்டாங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் அனுப்பி விட்டேன். அவங்க ஃப்ரீயாக நிறைய விதைகள் கொடுத்தாங்க. அதில் போட்ட விதைகள் தான் வந்து இப்போ நல்லா மரம் மாதிரி வளர்ந்துருக்குது. இது எல்லாமே இன்னைக்கு பறித்த பூக்கள். அந்த பூக்கள் பாருங்கள் எவ்வளோ சிவப்பு நிறத்தில் இருக்குன்ட்டு. இந்த பூக்களையுமே வந்து நம்ம டீ மாதிரி வச்சு குடிக்கும்போது நம்ம செவ்வரத்திக்கு எவ்வளவு அந்த டீ குடிக்கும்போது என்ன பலன் இருக்குமோ அதே பலன் இதுலேயும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூக்களையுமே வந்து நம்ம வந்து ஹேர் பேக் போடுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து தலைக்கு தேய்க்கிற ஹேர் ஆயிலில் கூட வந்து நம்ம இந்த பூக்களை வந்து காய்ச்சி தலையில் தேய்க்கும் போது முடி வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், முடியுமே நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த செவ்வரத்தை நிறத்துக்கும் அந்த நாட்டு செம்பருத்திக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது பாருங்கள் பூக்கள். இது வந்து ஒரு மாதிரி அரக்கு நிறத்தில் இருக்குது, நல்லா சிவப்பு கலர் நிறத்தில். அது இன்னும் நல்லா கூடுதல் ரத்த சிவப்பு பீட்ரூட் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த செம்பருத்திலேருந்து கிடைக்கிற அந்த பஞ்சை வந்து திரித்து நம்ம வந்து விளக்கு திரியாக பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப நன்மைன்னு சொல்கிறாங்க. அதுவும் நம்ம வீட்டில் விளைஞ்ச சுத்தமான பருத்தி பஞ்சில், அதுவும் அந்த செம்பருத்தியில் போடும்போது கூடுதல் நன்மை கிடைக்கும் நமக்கு. அந்த பருத்தி கொட்டைகளை அரைச்சி அதுலேருந்து பால் எடுத்து பருத்தி பால் செஞ்சு சாப்பிடும்போது உடலுக்கு வந்து அவ்வளோ நன்மை. அதில் நிறைய கால்சியம் சத்து, அதுக்கப்புறம் விட்டமின் சத்துக்கள்லாம் அதில் இருக்குது. உடலுக்குமே நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது இந்த பருத்தி பால். இந்த மரப்பருத்தியை வந்து அந்த காலத்தில் வந்து உயிர் வேலியாக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த இலைகளையுமே வந்து அரைச்சி தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி இந்த எல்லா பாகங்களுமே இந்த மரப்பருத்தியில் வந்து அதீத நன்மை தரக்கூடியது. ரொம்ப ரொம்ப எளிமையாக வளரக்கூடியது, எல்லா மண் கலவையிலையுமே வளரக்கூடியது. நார்மலாக நம்ம வந்து காய்கறி செடிகளுக்கு வைக்கிற மாதிரி மண் கலவையில் தான் நான் வச்சுருக்கேன். ஒரு பெரிய க்ரோ பேக்கில் தான் இதை வச்சுருக்கேன். நல்லா ஹைட்டு போயிடுச்சு, கிட்டத்தட்ட 10 அடிக்கு மேலே தான் இருக்கும் உயரமாக. அதை வளைச்சி தான் அந்த பூக்கள் எல்லாமே இன்றைக்கி பறித்தேன். இந்த செடிக்கு வந்து பெரிய பராமரிப்பு எதுவுமே தேவையில்லை. நிறைய உரங்கள் கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து பூச்சி மருந்து அடிக்கணும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது நாள் வரைக்கும் எனக்கு இந்த செடியில் எந்த ஒரு நோய் தாக்குதலுமே வரல. இதோட இலைகள் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். 5 விரல்கள் விரித்து வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு 5 விரல் ஷேப்பில் இருக்கும் இந்த பருத்தி இலைகள். இந்த செம்பருத்தி மாதிரியே வந்து மஞ்சள் நிற பருத்தியும் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப அரிய வகை. எல்லோ சில்க் காட்டன் ட்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிக்சரில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. நான் இப்போ தான் 120 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைன் நர்சரி முதல் முறையாக வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த செடி வளர்ந்த பிறகு உங்களுக்கு அந்த ஃபுல் டீட்டெயில்ஸாக அந்த வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இதோட இலைகளுமே வந்து சிவப்பு பருத்தி மாதிரி 5 இதழ்கள் கொண்ட மாதிரி தான் இருக்குது. பூக்கள் நல்லா அடுக்காக இருக்குது, நிறைய கொத்த ஒரு ரோஸ் மாதிரி இருக்குது. இந்த செம்மை நிற மரப்பருத்தியை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.